இது உங்ககிட்டயே சொல்லல, எப்பவுமே முன்னாடி வந்து என்ன பிராங்க்னு சொல்லிடுவேன். ஆனா இன்னைக்கு உங்களுக்கே சொல்லல. வெயிட் அண்ட் வாட்ச், லாஸ்ட்ல ட்விஸ்ட் இருக்கும். உங்களுக்கும் சொல்லல, யாருக்குமே சொல்லல இந்த பிராங்க. இது கொஞ்சம் பயங்கரமா எடுத்துட்டு போலாம். But full and full funny தான், ஓகேவா?
Twenty minutes later.
குப்பையெல்லாம் காக்கா வாரி வாரி வச்சாலும் இது பண்ண மாட்டேங்கிறா. டேய், குப்பையை போய் கொட்டிட்டு வாடா.
ஏய், எனக்கே என்னன்னு தெரியல பாரு, காலையிலே
ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு போத்தின்னு கிடக்குற.
குளிருது எனக்கு. காலையில குளிர்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்கு, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு.
சரி, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ,
போய் இவனு கூட்டிட்டு வந்தான் ஜெஃபர்சனை.
டைம் இருக்குல்ல, இப்போதைக்கு என்னால வர முடியாது.
ஆமா, இப்ப நான் குளிச்சாதான் கீழே அவன் தூங்குறான். அவனை போய் நான் இது பண்ண முடியும்.
நீ போயிட்டு கூட்டு வந்துரு, என்னால முடியல. எனக்கு ஒரு மாதிரி
ஏன் முடியல? காலையில நான் தான் இட்டுன்னு போய் விடுறேன். காலையில எனக்கு பீரியட்ஸ், நீ கொஞ்சம் எட்டுன்னு போய் விடுனா கூட விட மாட்ற. அதையும் என்னதான் போக சொல்ற? சாயந்தரம் எட்டுன்னு வரேன்னு இப்ப ஜாலம் காட்டுறேன். சாயந்தரம் எட்டுன்னு வரதுக்குன்னு
மோனி, எனக்கு காலையில ஒரு மாதிரி குளிருது, ஒரு மாதிரி சிகல், கையெல்லாம் நடுங்குது எனக்கு.
எனக்கு அதான் ஐயோ நடிப்பே. நீ இந்த வெயிலுக்கு உனக்கு குளிரும், நடுங்கும், உதுரும், எல்லாம் பண்ணும்.
என்ன பண்ண சொல்றேன், எனக்கு நடுங்குது.
நடுங்கும் உனக்கு நடுங்கும்.
ஆபீஸ்ல யாரோ என்ன ஏதோ பண்ணிட்டாங்க லேடிஸ்.
ஐயோ, நீ பண்ணாம இருந்தா சரி யாரையும்.
இல்லைன்னா எதனா பார்த்து நான் பயந்துட்டேன்னா என்னன்னு தெரியல.
நைட்டு எங்க வச்ச? ஏண்டா உன் சட்டை பேண்ட் இங்க இருக்குது, என் துணி என்னடா பண்ணிட்டு உன்ன?
நீ ஏன் என் பீரோல வைக்கிற?
ஏய் சி கம்பெனிலே ஏன் பீரோ உனக்கு உங்க அம்மா குத்தாங்க பீரோ. ஏ
கம்ப்ளீட் மோனி, எனக்கே வேர்க்குது. சீ, வேர்க்குதுன்ற பாரு, குளிருது.
வேர்க்குது குளிருது. ஏ நைட்டு எங்க?
உன் நைட்டியை நான் என்ன பண்ண போறேன் மோனிகா? நைட்டி நைட்டின்னு வந்து காட்டினுங்கிறேன்.
ஏய் சார், நேத்து தான் டைலர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன் நைட்டி.
நைட்டி போட்டுனா இப்ப ஸ்கூலுக்கு போப் போற?
குளிச்சுட்டு வந்து போ மணி என்ன?
குளிச்சுட்டு அப்படியே என்ன ட்ரெஸ் போறியோ போட்டுன்னு போ. நைட்டி போட்டுன்னு ஸ்கூலுக்கு போறதுக்கு
இப்ப நான் அந்த குப்பையை அள்ளி வைக்கணும். காலைல தான் அள்ளி வச்சுட்டு போனா திருப்பி காக்கா தள்ளி விட்டுருது. இப்ப நான் அந்த குப்பையை அள்ளி வச்சுட்டு தண்ணி புடிச்சிட்டு குளிச்சுட்டு போவோம்.
உங்க ஃபேமிலிக்கு வேற வழியே இல்லையா?
என்ன
இல்ல அவஸ்தையில வந்தாலும் தள்ளி தள்ளி விட்டு இருந்தீங்க
என்ன தள்ளி தள்ளி விட்டுங்கிறீங்க?
குப்பையா.
ஓ, காக்கான்னு அது எங்க ஃபேமிலியா? சரி ஓகே பரவாயில்ல. காக்காலாம் யாருக்கும் துரோகம் பண்ணாத ஒரு பிறவி, அதனால நாங்க அதை அதை நாங்க ஏத்துக்கிறோம்.
போங்க, ஒழுங்கா கொத்தி ஒழுங்கா வைங்க அத.
நாங்க என்ன பச்சோந்தியா எங்கெங்க போய் உட்காரணுமோ அங்கங்கெல்லாம் கலர் மாறுறதுக்கு?
நாங்க கலர் மாறினாலும் காயப்படாத கர்கஜ் ஜிங்கம் இருக்கு தெரியுமா? ஏதோ ஒண்ணு விடு.
ஐயோ ஐயோ, சிங்கம் வந்து பேருக்குதான் ராஜா, ஆனா அது அசிங்கம்.
ஏதோ சிங்கத்துல எது எதை பார்த்த அசிங்கம்? சிங்கத்தை தூக்கி பாத்தியா?
இல்ல அவுத்து பார்த்தேன்.
சிங்கத்து கிட்ட போய் அவுத்து பார்த்த பீர பெண்மணி.
ஏ பொறம்போக்கே, என்னன்னா எத்தா மூடி வை, பொறம்போக்கே மூடி வை, மூடி வை, மூடி மூடி வை, மூடி வை.
ஏய், இப்போ அந்த தீ தீப்பெட்டி பாக்ஸ்ல வரும் பத்தியா, புலிய துரத்து நாங்க ஒரு பெண்மணின்ட்டு. அந்த மாதிரி சிங்கத்துடைய கிட்டே போய் அவருடைய சிங்கத்து கொட்டையை பார்த்த மோடி.
இப்பெல்லாம் உடம்பு நல்லா இருக்குதா உனக்கு?
இல்ல உன்னை கலாய்க்கணும்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
உம்
எப்படி மொழி இருந்துச்சு கொட்டை?
உம் உங்க விட சின்னதாதான் இருந்தது.
எந்த வீடு நானும் அதுக்கு டானிக் ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சும்மா பலமா நிக்க போது பேர் இருந்து.
நிக்க நிக்க அதை யார்கிட்ட எத்தனை போய் குடு.
ஐயோ அப்பா பேசக்கூட முடியலையே, ஒரு இரும்பலா இருக்கு.
ஏய், இவ்வளவு நேரம் பேசிட்டு பேச முடியலன்ற. இப்ப நான் இப்ப எனக்கு நான் போய் இப்ப போய் குளிக்க போகும்போது எனக்கு நைட்டி வேணும்.
பேத்தெடுத்த பெருமாளே
அன்னைக்கு நானா ஏதோ பொம்பளை ஜெட்டியே உள்ள கிடக்குது. இன்னைக்கு நானா என் நைட்டிய காணோம். இன்னாட்டா நான் வச்ச நேத்து நைட்டு தான் ரெண்டு நைட்டி எடுத்துட்டு வந்து குத்தான்.
நைட்டே காணா நல்லா தேடுறீ வாரமா.
கேரளால இருந்து எங்க அம்மா எடுத்துட்டு வந்து குத்தாங்கன்னு என் தம்பி குத்தான். அந்த நைட்டி எப்படி கா நேத்து தான் ஒரு நைட்டி வாங்கி வந்தேன். இன்னொரு நைட்டி டைலர் இப்போ டைலர் அக்கா போன் பண்றாங்க.
எங்கன்னா உடம்பு முடியல, குளிருது, ஜெய்சன் வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்லாம் சொல்ல வாத்தா நைட்டி போட்டு இப்ப ஜிங்கு பொங்குன்னு ரோட்ல ஆடணும்.
ஏ நீ நடிப்பு, நீ நடிப்பு.
ஆஹ் ஒரு நாலு பொம்பளைங்க உட்காந்து பேசிக்கினே அயன் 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 அப்படியே.
ஆயா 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 நாங்கன்னா நாலு பொம்பளை கூட தான் பேசுறோம்.
ஆஹ்
நீ பேசுறிய ஊரார் கிட்ட தான். நாங்கன்னா பொம்பளைங்க பொம்பளைங்க கிட்ட பேசுறோம்.
பொம்பளைங்களை ஒன்னா
நீ பேசுற பேர் யார் யார்கிட்டயோ.
ஒன்னா இருக்க விட்டாரு.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஆம்பளைங்க புள்ள பெத்த ஆம்பளைங்கன்னா உன்கிட்ட பேசுறானுங்க. அது ஏ என்ன அப்படின்றானுங்க. அந்த மாதிரி நாங்க பேசினுக்கிறோம்.
என்ன பிடிச்சிருக்குன்னு வந்து பேசுறானுங்க.
உன்னை பிடிச்சிருக்கா இல்ல பிடிச்சிருக்கா?
எந்த பாடுற சாமி என் நெஞ்ச பாடுற சாமின்னு வந்து வரானுங்க.
வரானுங்கன்னா நீ எப்படி? ஹலோ, நான் நாற்பது இது நான் என்ன கிளப்பு ஆக்குனா கிளப்பு எங்க நீ தானே நீ தானே நீ தானே நீ நானா ரெண்டு குழந்தைக்கு அம்மா வாங்கிக்கிறேன்.
சரி இல்ல ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாயிட்டியே எதுக்கு? நான் நாலு பிள்ளைங்களுக்கா?
உனக்கு எத்தனை புள்ள? நீ தான் நம்பர் ஒன் கிழம்.
ஏய் என்ன என்ன பார்த்தா உனக்கு ஒரு மாதிரி மாடு வருதா? இப்ப என்ன இப்ப யார்தான் உலகத்துல சொல்லி இப்படி இப்படி நான் கொஞ்சம் டீசெண்டா சொல்லுவேன்.
எப்படி வரட்டு வரட்டு வரட்டுறியா?
இப்படி இவ்வளவு பாஸ்டா வரட்டு வரட்டு நான் வரட்டுவேன். இதுவே எப்படின்னா இந்த மாதிரி ஜட்டி போடாம இப்ப நைட்டி போடலாம்னு நினைச்சேன். அப்புறம் ஃபுல் பொக்கட்டா கிக்கட்டா.
எங்க அம்மா எடுத்து குத்துட்டா இருந்தா கூட பரவாயில்லன்னு கீச்சு கொளுத்தி போட்டிருப்பேன். எங்க அம்மா எவ்வளவு ஆசையா எடுத்து கொடுத்தாங்க தெரியுமா ஊர்ல இருந்து. போன் பண்ணி சொன்னாங்க ரெண்டு நைட் எடுத்து கொடுத்துருக்குறேன் அப்படின்னு. ஆஹ் எனக்கு எவ்வளவு ஒரு ஒரு எவ்வளவு பெரிய கிஃப்ட் தெரியுமா அது? ஆஹ்
ஏய் நான் புருஷன் போட்டுட்டு நீ போடுறது எவ்வளவு பெரிய கிஃப்ட் தெரியுமா உனக்கு?
ஏ நீ என் பேண்ட், நான் ஒரு பேண்ட் வாங்கினா அந்த பேண்ட் தூக்கி போட்டுக்கிறேன். நான் ஒரு டி ஷர்ட் வாங்கினா அந்த எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புருஷன் பொண்டாட்டி போடுதுவாங்க. ஆனா இங்க வித்தியாசமா இருக்கு. நான் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும், நான் ஒரு ஷூ வாங்கினா கூட அதை தூக்கி போட்டுக்கிறேன்.